தபால் ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் ஆரம்பம். நாட்டில் களமிறங்கிய விசேட மோட்டார் சைக்கிள் படை, கதிகலங்கும் குற்றவாளிகள். இருபத்தி மூன்று பேரை பலியெடுத்த கொத்மலை விபத்து, காரணம் வெளியானது. அறநெறி பாடசாலை ஆசிரியர்களின் கொடுப்பனவை உயர்த்துமாறு பிரதமரிடம் கோரிக்கை. அஞ்சல் தொழிற்சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று வியாழக்கிழமை வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளன. அந்த வகையில் இந்த தொழிற்சங்க போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் வகையில் திருகோணமலை தோப்பூர் அஞ்சல் அலுவலக ஊழியர்களும் இன்று வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்துள்ளனர். இதன் காரணமாக தோப்பூர் அஞ்சல் அலுவலகம் மூடப்பட்டிருந்தமையும் அஞ்சல் அலுவலகத்துக்கு சேவை பெறுவதற்காக வருகை தந்த பொதுமக்கள் திரும்பிச் சென்றதையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அத்தோடு பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் தாம் சேவை பெறுவதற்காக வந்த போதிலும் அஞ்சல் அலுவலகம் மூடப்பட்டிருக்கின்றது. எனவே பொதுமக்களினுடைய அசௌகரியங்களை தவிர்ப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தோப்பூர் அஞ்சல் அலுவலகத்துக்கு சேவை பெறுவதற்காக வருகை தந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். நாட்டில் துப்பாக்கி சூடு உள்ளிட்ட குற்றங்களை செய்து தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு ஆயுதங்கள் மற்றும் விரைவான அணுகலுடன் கூடிய சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. இந்த குழு தென் மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் ஹித்சிறி ஜலத் தலைமையில் செயல்படுகின்றது. இதில் தங்காலை, மாத்தறை போலீஸ் பிரிவுகளை சேர்ந்த எட்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பதினைந்து நெடுஞ்சாலை மோட்டார் சைக்கிள்கள் அடங்கும். மேலும் சுமார் நாற்பத்தி ஆறு அதிகாரிகள் இதில் இணைக்கப்பட்டுள்ளனர். சிறப்பு மோட்டார் சைக்கிள் குழுவின் முன்னேற்றங்கள் குறித்து ஆராய்ந்த பின்னர் நாட்டின் குற்ற செயல்கள் அதிகமாக இடம்பெறும் பகுதிகளில் இதனை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அதிகாரிகளுக்கான அதிகாரப்பூர்வ விளக்கமளிப்பு விழா மே இருபத்தி ஆறு அன்று மாத்தறை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் கொத்மலை பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்துக்கு கதிர்காமம் பிராந்திய போக்குவரத்து சபை மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவை பொறுப்பேற்க வேண்டும் என விசாரணை அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வெளியிட்டுள்ள விசாரணை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கொத்மலை கிரண்டியல்ல பகுதியில் அரசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததுடன் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர். விபத்துக்கு முக்கிய காரணம் சாரதியின் ஓய்வின்மை என்றும் அதுவே அவர் நித்திரைக்குள்ள காரணம் என்றும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சாரதியின் ஓய்வின்மை விபத்துக்கு முக்கிய காரணம் என்றும் விசாரணை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அனுபவம் வாய்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்களை பயன்படுத்தி கதிர்காமம் பிராந்திய போக்குவரத்து சபை பேருந்தை முறையாக பராமரிக்கவில்லை என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. குறித்து கடைசியாக பேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பழுது பார்க்கப்பட்டாலும் பேருந்தின் சட்டகத்தின் தூண்கள் தேய்ந்து போயிருந்தன.
ஆனால் அவை அகற்றப்படவில்லை மற்றும் புதிய தகடுகள் பயன்படுத்தப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே விபத்து பேருந்துக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியதாக விசாரணை அறிக்கை கூறுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விபத்து நடந்த இடத்தின் இருபுறமும் இரண்டு மரக்கட்டைகள் கட்டுவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை வணிகர்களுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. எனினும் வாடிக்கையாளர்களின் வசதிக்காக வணிகர்கள் பெரிய மரங்களை வெட்டி விபத்து நடந்த இடத்தில் தரையை சமன் செய்ததாகவும் விசாரணை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் சிறப்பு விசாரணை நடாத்த போலீசாரினால் ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அறநெறி பாடசாலை ஆசிரியர்களின் கொடுப்பனவை உயர்த்துமாறு பிரதமரிடம் சர்வதேச இந்து மத பீடம் கோரிக்கை விடுத்துள்ளது. கல்வி அமைச்சரும் உயர்கல்வி அமைச்சருமான பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்து சமய பாட ஆலோசனை சபைக்கான அங்கத்தவர்களின் நியமனம் இடம்பெற்றது. இதன்போது ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி அஸ்ரானந்தா மற்றும் சின்மயா மிஷன் சுவாமி குணாதித்தானந்தா மற்றும் ராமச்சந்திர குருக்கள் பாபு சர்மா, இந்து கலாச்சார திணைக்களத்தின் பணிப்பாளர் அனிருத்தன், கொழும்பு துர்க்கை அம்மன் ஆலய தர்மகர்த்தா ராஜு பாஸ்கரன் மற்றும் கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பாபு சர்மா அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு வருடந்தோறும் நூற்கொடுப்பனவுக்கு மட்டும் ஏழாயிரத்து ஐநூறு கொடுக்கப்படுகின்றது. எனவே எதிர்காலத்தில் பாதீட்டில் நல்ல தீர்வு மேற்கொண்டு அவர்களுக்கான கொடுப்பனவை உயர்த்த வேண்டும் என்று பிரதமரிடம் வேண்டிக் கொண்டார். மற்றும் அறநெறி பாடசாலைகளை ஊக்குவிப்பதற்கு பெற்றோர்களினதும் தனியார் வகுப்பு நிலையங்களின் பரிபூரண ஒத்துழைப்பு பெறுவதன் மூலம் அறநெறி கல்வியை வளர்க்கலாம் என ராமகிருஷ்ண மிஷன் சுவாமிகள் தெரிவித்துக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக தேசிய போர் வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் என முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இராணுவ படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் கிடைக்கும் எண்பது பில்லியன் ரூபாவினை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் தலையீடு செய்ய முடியாது. தான் எதிர்பார்க்கும் தேசிய பாதுகாப்பு நாட்டில் கிடையாது எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் இடைவெளி காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வரும் ஒரு தொகுதி தமிழர்கள் இலங்கையில் இனவழிப்பு நடந்ததாக கூறி அந்தந்த நாடுகளில் தங்களின் இருப்பினையும் விசாக்களையும் நீடித்துக் கொள்ள முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளனர். தேசிய போர் வீரர் தினமன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமாதானத்துக்காக இடம்பெற்ற போர் என கூறியதனை ஏற்க முடியாது.
சமாதானத்துக்காக தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீ மகாபோதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது. நாட்டின் தேசிய பாதுகாப்பு விவகாரம் பொருத்தமான அறிவாற்றலுடைய ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என பொன்சேகா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட மீனவர்களுக்கு இந்திய அரசாங்கத்தினதும் இந்திய மக்களினதும் மனிதாபிமான உதவிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் மாவட்ட செயலாளர் ஆ உமா மகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் மாலை ஐந்தரை மணியளவில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதிகளாக கலந்து சிறப்பித்த இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவ் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்ட மீனவர்கள் முப்பது பேருக்கும் அதே நேரம் முல்லைத்தீவு மாவட்ட சமாசங்களின் சங்கத்தினருக்கும் மீன்பிடி உபகரணங்கள் மற்றும் குளிர்சாதன பெட்டிகள் ஆகியவற்றை வழங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், மீனவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் நடைபெற்று வரும் இருபத்தி ஆறாவது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆண்களுக்கான நானூறு மீட்டர் ஓட்டத்தில் இலங்கையின் கலிங்க குமாரேஜ் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். குமியில் உள்ள குமி சிவிக் அரங்கில் இடம்பெற்ற ஆண்களுக்கான நானூறு மீட்டர் இறுதிப் போட்டியில் குமாரேஜ் நாற்பத்தி ஐந்து தசம் ஐந்து ஐந்து வினாடிகளில் ஓடி மூன்றாவது இடத்தை பிடித்தார். இந்த போட்டியில் கட்டார் மற்றும் ஜப்பானை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் முறையே தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்றிருந்தனர். டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புக்கு தடை விதித்து அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ட்ரம்ப் அதிகாரத்தை மீறி செயல்படுவதாகவும் நீதிபதிகள் கூறியுள்ளனர். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட டாட்ஜ் என்ற துறையிலிருந்து விலகுவதாக தொழிலதிபர் எலான் மஸ்க் அதிரடியாக அறிவித்துள்ளார். ட்ரம்ப் அளித்த பதவியில் பணியாற்ற நூற்றி முப்பது நாட்கள் மஸ்க் ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் திடீரென அந்த பொறுப்பிலிருந்து அவர் விலகியுள்ளார். டாட்ஜ் துறையில் இருந்து விலகுவதாக எலான் மஸ்க் அறிவித்தது ட்ரம்புக்கு பெரிய அதிர்ச்சியாக அமைந்திருந்த நிலையில் நீதிமன்ற தீர்ப்பும் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு பின்னடைவாக அமைந்திருக்கின்றது. இதனால் ஒரே நாளில் அடுத்தடுத்த இரண்டு பின்னடைவுகளை ட்ரம்ப் எதிர்கொண்டுள்ளார். அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கு வரி விதிப்பு, பரஸ்பர வரி விதிப்பு என பல கெடுபிடிகளை ட்ரம்ப் மேற்கொண்டு வந்தார். அதேபோல அமெரிக்காவில் வாங்குவதை விட அதிகம் விற்கும் நிறுவனங்களுக்கு எதிராகவும் ட்ரம்ப் வரி விதித்தார். ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட நாடுகளிடமிருந்து இறக்குமதி செய்யும் அமெரிக்க நிறுவனங்கள் கடுமையாக பாதிப்பை சந்தித்தன. எனவே ட்ரம்பின் உத்தரவுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தன. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்புக்கு தடை விதித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்தை மீறி செயல்படுவதாகவும் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தெரிவித்துள்ளது.